இது அப்படியே இருக்க இருக்க ஐயோ இப்ப நான் சமைப்பேன் ரெண்டு மாதிரி இருக்கு. நான் ஆசைப்பட்டு எடுத்தேன். நான் உண்மைக்குமே உங்களை பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்கோ. பார்த்துட்டீங்களா? எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களோ? பார்க்கறது முன்னுக்கு நேற்று நம்மளோட வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். நம்ம அவைகளுக்கெல்லாம் உண்மைக்குமே என்ன நல்லா இருக்குன்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. இன்றைய நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களை விட்டா நிற்கிறோம். அதாவது இன்றைய நாங்கள் தனியத்தான் நிற்கிறேன். ஏனெண்டா இன்றைய செந்திரன் வேலைக்கு போயிட்டேன். அப்ப இன்றைய நான் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்கறது முன்னுக்கு நேற்று நம்மளோட வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். அவைகளுக்கெல்லாம் உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன நிறைய பேர் எங்களோட கிச்சனை பற்றி சொல்லியிருந்தோம், நல்லா இருந்துச்சு, வடிவா இருந்துச்சுன்னு. அதே மாதிரி கால் பண்ணி காய்ச்சவினா நல்லா இருந்தது உங்களோட வீடியோ எல்லாமும் தொடர்ந்து போடுங்க, நல்லா இருக்கு. மற்ற உங்களுக்கு குட்டி சின்ன கிச்சன் இருந்தாலும் நல்ல வடிவா இருக்கு, நீட்டா இருக்குன்னெல்லாம் சொல்லிச்சுன்னா உண்மைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்ப நாங்க இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்ன்றதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கார ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண நாங்க போடுற வீடியோட எனக்கு கூட என்ன வேற. இப்ப வாங்க நாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வாங்கோ. இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைய நாங்க என்ன செய்ய போறோம்டா, உண்மைக்குமே உங்க நான் சிக்கன் குழம்பு தான் காய்ச்சி வீடியோ எடுத்திருப்போம். ஃபர்ஸ்ட் டைமா இன்றைய நான் மீன் குழம்பு, அதாவது மீன் குழம்புலையும் வித்தியாசமா இன்றைய தினம் பொரிச்ச மீன், அதாவது சூடா மீன் இருக்குல்ல, அதை பொரிச்சு குழம்பு காய்ச்சறது எப்படின்னா இன்றைய தினம் பார்க்க போறோம். ஏனெண்டா நிறைய பேருக்கு பொரிச்ச மீன்ல அந்த என்னன்னு சொல்ற சூட மீன்டா நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்குமே என்ன குறித்து உண்மையுமே விருப்பம் இல்லை. நான் பொரிச்சு சாப்பிட்றேன்னா சாப்பிடுவேன். இப்ப குழம்பு மீன் சாப்பிடாம பொரிச்சு தந்தா அதை மட்டும் சாப்பிட்றேன் நான். அதே மாதிரி தான் செந்துரனும் சுட மீன் சாப்பிட்றேன் இல்லை, பொரிச்சா மட்டும் ரெண்டு பேருமே சாப்பிட்றோம் நாங்கள். அவைகளுக்காண்டி தான் கண்டிப்பா இந்த வீடியோ. என்னண்டா இப்ப அந்த மீனை நாங்கள் இப்ப பொரிச்சா சாப்பிடணும் தானே, அதே பொரிச்ச மீனை தானே உங்க குழம்புக்கா போட்டு காய்ச்சினா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். அதே தான் இன்றைய தினம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இதான் உண்மைக்குமே பொரிச்ச மீன். நாங்க உண்மைக்குமே இந்த மீனெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கேன் ஏற்கனவே. இது பெரிய அளவுல இல்லாம உப்பு போட்டு, அதாவது வெட்டி மீனெல்லாம் நல்ல வடிவா கழுவி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நான் எண்ணெய்க்கு பொரிச்சு எடுத்தேன். நான் பொரிக்கிறத வீடியோ எடுக்கலாம் போயிட்டேன். சில நேரம் பொரிக்கிற அந்த பயத்துல நான் பார்த்து பார்த்து தான் பொரிக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா போட அப்ப நீங்க பாக்குற கடையில லேட் ஆயிடும். அப்ப நான் சரி இதை பொரிச்சு எடுத்துட்டு ஒரு ஏரியா பார்ப்போம். அடுத்த கட்டம் அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெந்தயம்.
அப்புறம் அதுக்கு தேவையான தேங்காய் பால். இங்கால பாத்தீங்கன்னா உப்பு இருக்கு, தூள் இருக்கு, மஞ்சள் தூள் இருக்கு, எண்ணெய் இருக்கு. ஓகே, உண்மைக்குமே இவ்வளவு தான் பொருள். நான் இதுக்கு ஒருக்கா கிட்டே கொண்டு வந்திருக்கா காட்டுறேன். இங்க பாருங்க இந்த மீன் வடிவை. ஏனெண்டா உண்மைக்குமே நான் தனியாக தான் இந்த வீடியோ எடுக்கிறபடியா கொஞ்சம் கஷ்டம்தான், ஒரு தரம் இல்லை. அப்போ கொஞ்சம் சமாளிச்சு பாருங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ரைட், நாங்கள் அப்போ இனிமே கறி காய்ச்ச தொடங்குவோம். அதுக்கு முதலாவது ஃபர்ஸ்ட் இந்த இதெல்லாம் நான் இன்றைக்கு சமைக்க போறேன். அதாவது கேஸை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு ஒருக்கா வச்சு பார்த்தேன் நான். ஏனெண்டா கேஸு கூட இல்லை உங்களோட உண்மைக்குமே கேஸ்ல எது சமைக்கலாமா மனேகம்? இந்த எங்கட அடுப்பு அந்த ஓட்டையால இருக்கல, குட்டி குட்டி ஓட்டையால் கேஸுண்ட அது நிறைய ஓட்டையாம். அதனால உங்களுக்கு நிறைய நெருப்பு வருதா. அப்ப நான் நல்லா குறைச்சிட்டு தான் இன்றைக்கு ஒருக்கா சமைச்சு பார்க்க போறேன். இதுக்க சமைக்கத்தான் ஆசை, அது நிறைய ஆசை. அப்ப இதுக்கு என்ன சமைச்சு பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு சிக் ஃபர்ஸ்ட் நாங்கள் கேஸை போடுவோம். போட்டுட்டு நல்லா வடிவா குறைப்போம். அதனால ஆகல மண்டி இல்லை. ஐயோ இங்கே மாதிரி வச்சுட்டோமா. ம் ஓகே, இந்த அளவுக்கு காணும். ஏனண்டா எனக்கு சரியான இது இதுல சமைக்கணும் சமைக்கணும்டா அப்படி ஒரு விருப்பம். அப்ப அதோட இங்க வேணுங்க இந்த கொஞ்சமா தான் கேஸ் கூட்டியும் இவ்வளவு நெருப்பு அடிக்க ரொம்ப தூரம் எனக்கு பயமா கிடக்கு. அப்ப அதான் சொன்னா நீங்க இதுல சமைக்காதீங்க கொண்டு நான் இதை வாங்கி வச்சுட்டு பார்த்து கொண்டு இருக்கேன், எனக்கு பஞ்சியா கிடக்கு. அதோட என்ன சொல்றேன், இது அப்படியே இருக்க இருக்க ஐயோ இப்ப நான் சமைப்பேன் ரெண்டு மாதிரி இருக்கு. நான் ஆசைப்பட்டு எடுத்தேன் நான். சரி என்ன நடந்தா நடக்கட்டும், இதுல சமைப்போம்ன்றா ஒரு முடிவு இங்க சரியா கிட்டாருங்க பாருங்க. ஓகே ரைட், ஃபர்ஸ்ட் இதுக்கு எண்ணெய் விடுவோம் நாங்க. எந்த கடவுள் என்ன எண்ணெய் தான் விட்டுடும் இப்படி வெடிக்குது. கொஞ்சம் சேப்பில்லாம ஆள் இருக்குங்க. ம் ஓகே, எண்ணெயை நல்லபடியாக கொதிச்சுட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போடுவோம். உண்மைக்குமே நல்லா தானப்பா இருக்கு இதுல சமைக்க என்னோட ஆசை. ஓகே, நான் கரண்டி எடுக்க மறந்துட்டு இங்கே இருக்கிற இதுக்கேற்ற கரண்டி. உண்மைக்குமே இதுக்குள்ள சமைச்சு பழகினா நல்லா தானே, அதுக்காக மட்டுமே. நான் அநேகம் பால் காய்ச்ச குழம்பு காய்ச்சறதுக்கு கொஞ்சம் காணாம வேற போல இருக்கு. நான் அதை யோசிக்கல. அதான் பெரிய பெரிய சட்டிக்கெல்லாம் காய்ச்சி இருக்கணும். நான் அதை மறந்துவிட்டேன்.
ஓகே, இனிமே இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். நாங்கள் வதங்கினோன்னா பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நான் சட்டியை மாற்றிட்டேன். ஏனெண்டா அத்தை சொன்னவங்களுக்கு இந்த சட்டி காணாதண்டு. ஏனெண்டா கொஞ்சம் மீன் நல்ல வடிவா வர்றதுக்காண்டி உடையா வர்றதுக்காண்டி சட்டியை கொஞ்சம் மாற்ற சொன்னுவா. அவனா சரியத்தா அப்போ உங்களோட ஆசைக்காண்டி நான் சட்டியை மாற்றேன் ரெண்ட முடிவுல சரியன்னுட்டு நாங்கள் சட்டியை மாத்திட்டோமா. கொஞ்சம் பெரிய சட்டியா. இனி நாங்கள் இதுக்குள்ள வெங்காயமும் அதோட நல்ல வடிவா வதங்கி வந்துட்டு கொஞ்சம் குறைக்கத்தான் பயமா கிடக்கு. ஓகே, அடுத்த கட்டம் நாங்கள் வாங்கி எடுத்து வச்சுக்க கருவேப்பமில்ல, மற்றது உள்ளி, வெந்தயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் போடுவோம் ஒன்றாவே. இங்க வேறுங்க. ஓகே, ஹாய், நாங்கள் எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவா வதக்குவோம். இது கொஞ்சம் எங்களோட கேஸ்ல சமைக்கிறண்டே கொஞ்சம் பஞ்சியா தான் இருக்கு. ஏன்னா சரியா ஸ்லோ உண்டானே, ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டமா தான் கிடக்கு. அதே மாதிரி பஞ்சியா இருந்தா. ஆனா உண்மையா நல்ல வடிவா வதங்கும் தெரியுமா? இங்க பாருங்க ஒருக்கா நல்லா இருக்கும் உண்மைக்குமே. என்னன்னு சொல்ற, அப்படி ஒரு நல்லா வதங்கி கொண்டு வருது. இங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வடிவா இருக்கலாம். பாருங்க என்ன நல்லா இருக்குன்னு. ஓகே, இதுவும் நல்ல வடிவா அப்ப வதங்கிட்டு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்ற, அந்த எரியில பிளான் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பயமா கிடக்கு எனக்கு. மற்றபடி வேறு ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் எரியுதோ அந்த ஒரு அர்த்தம். ஓகே, அடுத்த கட்டம் இதுக்கு வெந்தயம் கொஞ்சம் காணாது இருக்கு. எங்களோட வெந்தயத்தை கொஞ்சம் முந்தான போடும். வேற என்ன பொறிவோட வாசத்தை காணாதான். ரைட், ஓகே, இதுவும் நல்ல வடிவா வதங்கி கொண்டு வந்துட்டேன். ஆஹா, இப்போதான் வெந்தயத்தின் வாசமே தெரியுது எங்களுக்கு. நாங்க அடுத்த கட்டம் மஞ்சள் தூள் போட போறோம், கொஞ்சம் லைட்டா. ஓகே, மஞ்சள் தூளும் போட்டு நல்ல வடிவா வதக்கிட்டாச்சு. ரைட், இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பால் இருக்கல்லோ, அதாவது தேங்காய் பால், அதை சேர்ப்போம்.
ரைட், ஓகே, உங்களை பார்த்தாலே தெரியும் எல்லாம் நான் நல்ல வடிவாக சேர்த்து விட்டேன். சரி, இனி இது கொதிக்கட்டும். இதுக்கு இனி நாங்கள் தேவையான அளவு உப்பு போட போறோம். இன்றைய தினம் தனியே தானே கொஞ்சம் சமாளிச்சு பாருங்க. என்னண்டா நான் தனியை வீடியோ எடுக்க முடியும், ஒன்றும் செய்யலாம இருக்கு. ஓகே, ஏனெண்டா நாங்கள் மீனுக்கு உப்பு போட்டுனாங்களா, இப்போ இதுக்கு ஒரு கொஞ்சமாக தான் போடணும். போட்டாச்சு. இனி இதுக்குள்ளே நல்ல வடிவாக இது ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே தான் நாங்கள் தூள் போடணும். அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா புட்டு, அதாவது நான் எனக்கு தான் அண்டை கண்டுட்டு இன்றைய தினம் நான் மட்டும்தான் சென்ற மேலதான. அப்ப எனக்காண்டி மட்டும்தான் உம் புட்டா வச்சேன். நான் நைட்டுக்கும் சேர்த்து ஒரு ஐடியா வச்சு வச்சா நல்லா தானேன்ட்டு. அப்ப செந்திரனுக்கும் புட்டண்டா விருப்பம், அதே மீன் பொரியலோட இன்னும் நல்ல விருப்பம். அப்ப நாங்கள் இது கொதிச்சுட்டு தான் சொல்லி முடியாத கொதிச்சுட்டேன். உண்மைக்குமே இதை பார்க்க அவ்வளோ ஒரு வடிவா இருக்கு. சரி, அப்ப நல்ல வடிவா கொதிச்சு பால் போல வரட்டும். சரி, இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க, நல்ல வடிவா கொதிச்சு கொண்டு வந்துட்டார் பால். இனி நாங்கள் அடுத்த கட்டம் இதுக்குள்ளேயே தூளை போடுவோம். இங்க பாருங்க, தூள் போடுறதை காட்டுறேன்னு ஏனெண்டா கொஞ்சம் இதாக இருக்கு. ரைட், நாங்கள் தேவையான அளவு தூள் போடுவோம். ஓகே, இனி தூள் போட்டாச்சு. இனி இவியல் நல்ல வடிவாக கொதிக்கணும். இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்த்தாலே. சும்மா குழம்பு சும்மா அட்டகாசம். இப்போ நாங்கள் தூளும் போட்டாச்சு. அப்போ இனிமேல் நாங்கள் தூளும் நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வந்துட்டார் அவரும் ஒரு பக்கத்துல. இனிமே நாங்கள் பொரிச்சு வச்சிருக்க சூட மீன் இருக்குல்ல, இங்க பாருங்க. இனி நாங்கள் இதை போடுவோம். இப்படி ஒவ்வொரு ஒரு மீனா போட்டா முடியாத நல்ல வடிவான மீன்களை பார்த்து போடணும், இல்லாட்டி முள்ளு முள்ளா இருக்கும். இனி இதை போட்டுட்டு ரைட், ஓகே, எல்லா மீனும் போட்டாச்சு. இனி போட்டாச்சு. இனி நாங்கள் இதையே இப்படியே மூடி விட்டா நல்ல வத்தி வேற எங்கட குழம்பு ரெடி ஆயிரும். அப்ப நாங்கள் இனிமே நல்ல வடிவா வத்தி வந்தோம்னா பார்ப்போம். சரி, இப்ப பாருங்க உங்களோட கறி எப்படி இருக்குன்னு. உண்மைக்குமே உங்களை பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்கும். பார்த்துட்டீங்களா? எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களோ?
உண்மைக்குமே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கறியை இப்போ பார்த்த நீங்கள் அப்படி இருக்காண்டு. இதோட நாங்கள் அப்போ எங்களோட சாப்பாடு சமையல் எல்லாம் முடிஞ்சுது. இனி நாங்கள் அடுத்த கட்டம் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சாப்பிட போறேன். அதாவது தனியத்தான் நான் தனியாக இன்றைய தினம் சாப்பிட போறேன். அப்ப நாங்கள் இனிமேல் கறியெல்லாம் நல்ல வடிவா வத்தி பிரண்டு நல்ல வடிவா வாசத்தோட வந்திருக்கு. அப்ப நாங்க இனி அடுத்த கட்டம் சாப்பிட பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா உண்மைக்குமே இந்த சமையல் எல்லாம் ரெடி ஆயிட்டு இங்க பாருங்கோ. சோறும் சூட மீன் பொரியலும், சி சோறன்ற புட்டும் சூட மீன் பொரியலும், மற்றது குழம்பும் சொதியும் சொதியும் பச்சனை. அப்ப நாங்க இன்றைக்கு இனி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. தனிங்க தானே கொஞ்சம் தாச்சி நீங்க வர இல்லையா?
டீச்சர் வருது.
போட போட்டு வந்திருக்காங்க நீங்கள். உண்மைக்குமே
பந்தியாக
ஒண்ணுமே பஞ்சியா இருக்க வீடியோக்கு ஒரு ஒப்பாடு.
பந்தியாக.
உண்மைக்குமே சூடா மீன் குழம்பு எப்படி அது நல்லா இருக்கும். அதோட எடுத்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். மீன் என்ன இந்த தூளும் பிரண்டு அப்படி இருக்க டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். பொரிச்ச மீனே இல்லை அவ்வளோ உண்மையுமே அவ்வளோ டேஸ்டா இருக்கு. எங்க வீடியோக்கு வந்தா மீன் தருவேன் அத்தை. ம் நீங்க சாப்பிட்டீங்களோ?
இல்ல.
ஏன் இங்க என்ன மூடி மறைக்கிறணுமே? காத்து காத்து
சும்மாடா சும்மாடா.
ஆ சும்மாதான். ஆனா சாப்பாடு வரலவ. ஆ எனக்கு பிடிச்ச சாப்பாடு ஆனா நல்லா இருக்கு. எனக்கு என்ன புட்டு பிடிப்பேன். மாமியா செஞ்சுறாங்க நல்லா விருப்பம். கொஞ்சம் சவுறு சாப்பிடதான் கொஞ்சம் பஞ்சி படுது என்னன்னு தெரியல. புட்டண்டா விரும்பி நல்ல வடிவா சாப்பிடுவேன். அதே மாதிரி சில பேர் இந்த பெரிய சின்ன மீன் சாப்பிட்றீங்களேண்டு நான் பெரிய மீன் தான் சாப்பிட்றேன். ஆனா உண்மைக்குமே பெரிய மீன் விட சின்ன மீன்லாம் சத்து நிறைய இருக்கு. அது நல்லது. மற்றது நான் என்ன கண்டிப்பா சூடா மீன் சமைச்சது காரணம் செந்துரனுக்கு. செந்துரன் இப்ப கொஞ்சம் சின்ன மீன் ஒன்றும் சாப்பிட்றீல. என்ன இப்ப நிக்கிறவங்க குறைவு தானே அவன். அவன் நான் வேலையாவே நானே சந்தை போய் மீன் வாங்கி கொண்டு வந்து எனக்கு உண்மையா ஒன்றுமே தெரியாது. அப்ப நம்ம மீன் தாங்க கொண்டு கேட்க அவன் தந்த வேணும் சரியா வாங்கணும். அதான் அத்தையை கால் பண்ணி கேட்டேன் நான் எப்படி அத்தை நல்லா இருக்குமோன்னு. உண்மையில என்ன கிடக்குன்னு தெரியும் எனக்கு காத்துக்கு.
உண்மைக்குமே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கு. சச்சின் ஏதாவது சொல்ல போறீங்களோ உங்களோட உறவுகளுக்கு?
இல்ல.
ஒன்றும் சொல்ல மாட்டீங்களோ?
இல்ல.
பார்க்குற உறவுகள் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். சூடமீன் விருப்பம் இல்லாதாக்கள் கொடுத்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடணும். ஏன்னா நானும் அப்படித்தானே, அதெல்லாம் சூடமீன் கொஞ்சம் சாப்பிடல. அதே மாதிரி இதுக்கு உண்மைக்குமே சத்து. இது ஒரு நார்மலான வீடியோ தான். எப்படி இருக்குன்னு மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். நீண்ட கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட
டாடி தனி பம்பம்.
சந்திப்போம். பாய்.